Mister S is stoner life style. அடி பாவி, நான் எவ்வளோ பெரிய சேனல் வச்சிருக்கேன், அந்த சேனலுக்கு வந்து ஒரு ஹாய் சொல்ல மாட்டேங்கிற. இங்கே வந்திருக்கியே, எப்படி கண்டுபிடிச்ச என்னைய? எப்படி கண்டுபிடிச்ச வாசுகி? அம்பேத்கர் போட்டோ வச்சு பண்ணுனவங்க எனக்கு பேட் கமெண்ட் பண்ணுனாங்க. அப்படியாப்பா? ஆமாம், பேட் கமெண்ட் பண்ணாங்கன்னா அந்த ஐடியை தொட்டு டைம் அவுட் பண்ணிடு, சரியா? இப்போ நான் பண்ணுறேன் பாரு மேலே. வேண்டாம், அந்த ஆள் போயிட்டாப்ல. மொத்த கமெண்டே நமக்கு எப்படி கமெண்ட் வந்திருக்கு பத்தியா இல்லையா? அதை புட் the time out கொடுத்து ஒரு 30 மினிட்ஸ் அப்படியே புட் டைம் அவுட் பண்ணிடுறேன், அவ்வளோதான். மொட்டையக்கா, இப்போ தான் கரெக்டாக இருக்குது. கணேஷுக்கு ஹாய் சொல்லுங்க. ஹாய்ப்பா ஹாய்ப்பா. இன்னும் இருட்டு ஆக ஆக என் மூஞ்சி கருப்பாகுது. என் மூஞ்சி கலரே அதாங்கிறீங்களா? இப்படி திரும்பி உட்காந்துக்கிறவா, எங்கிட்டு திரும்பினாலும் கருப்பாக தான் இருக்கும் முகரக்கட்டை. அங்கே மழை வருதா? இங்கே மழை இன்னைக்கு வர்ற மாதிரி இருந்துச்சு, ஆனால் வரலப்பா. வானிலை அறிக்கை மாதிரி தான், மழை இன்று வரும் அப்படின்னா வராது, மழை இன்னைக்கு வராது அப்படின்னா மழை வரும். அதுதான் நம்ம ஊர் வானிலை அறிக்கை. எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்ப்பா, நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா சுகி? நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னா, நீ கர்கர் பக் பக்குன்னு நம்ம பட்ட பேர் யாருக்கும் தெரியாது, நம்ம படித்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமேன்ட்டு தான் ஒரு சந்தேகம். நான் அன்னைக்கே கமெண்ட்ல ரிப்ளை பண்ணி கேட்டேன், நீ பதிலே சொல்லலை. ஏலே வாடா, தூக்கிட்டு வாடா குப்பை கூட. மாலை வணக்கம், மாலை வணக்கம்ப்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முட்டையக்கா என் கமெண்ட் படிக்கவில்லை. ஐயோ படிக்கவில்லையா? அங்கே மழை வருதா? என்னப்பா படிக்கல? அம்பேத்கர் போட்டோ வச்சு பண்ணினவங்க எனக்கு மெசேஜ் பேட் கமெண்ட் பண்ணாங்க. படிச்சிட்டேன்ப்பா. பிரீத்தா கமெண்ட் படிச்சாச்சு. உங்கள் லைவ்ல பேட் கமெண்ட் பண்ணுறவங்க எனக்கு பண்ணுனாங்க அக்கா. படிச்சிட்டேயா? படிச்சிட்டேயா? படிச்சிட்டேன் சிந்து. சிஸ்டர், வீடியோக்கும் லைவுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு? ஒன்றும் இல்லை, நெட்டு டிஃப்ரெண்ட் அப்போ அவ்வளோதான். என்ன வீடியோங்கும்போது ஓரளவுக்கு தான் ரெக்கமெண்ட் ஆகும், லைவுங்கும்போது ஷார்ட்ஸ் ஃபீடில் வரும், அவ்வளோதான். சப்ஸ்கிரைபர் வருவாங்க. என் லைவ் ரொம்ப ஸ்லோவாக போதோ? நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் தான் என் வாயை அசைதே.
வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். இவன் தான் டோனர். இவன் மூஞ்ச பார்த்தீங்கன்னா, எங்கடா போற?
கடிக்கு
கடிக்க போறியா? யார கடிக்க போற?
கடைக்கு.
நீ என்னைக்குடா டை என்ன டி டிங்கிறடா, கடிக்கி கடிக்கின்னுக்கிட்டு.
கடைக்கு.
இறங்குடா வண்டியை விட்டு, இறங்குடா என்ன. இப்போ 119 பேர் வந்திருக்காங்க. அப்படியாப்பா? சரிப்பா சரிப்பா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
3 பேரும் 3 பேரும் வந்து 5 பேர் லைக் பண்றோம்.
50ல இருந்து 100 வந்தாச்சா? சூப்பர்.
3 பேர்
வாங்க மஞ்சக்கா, மாலை வணக்கம். லைக் போடாதவங்க லைக்
மக்களை 18 பேர் இருக்கீங்க, 5 பேர் தான் லைக் பண்ணிருக்கீங்க.
நல்லா கேளுடா, நல்லா நல்லா கேளுடா. நான் கேட்கல, என் மகன் கேட்குறான். என்ன கேட்கணும் கேளு. ஏன் லைக் இத்தனை பேர் லைவ்ல இருக்கீங்க இல்லை ஏன் லைக் போடல அப்படின்ட்டு நான் கேட்கல, என் மகன் கேட்குறான். கேளுடா,
ஏன் லைக் பண்ணல?
ஏன் லைக் போடல பதில் சொல்லுங்க.
நான் போடுறேன்.
நீ போடக்கூடாதுடா, போட முடியாதுடா,
போட முடிஞ்சுன்னா
முடியாது. கேளு, நிறைய பேர் வரட்டும், அப்பத்தான் நல்லா நல்லா கேட்பான் என் மகன். நல்லா நல்லா கேட்பான். ஐயோ காலை உடைச்சிருவேன், இறங்கு. இந்த வர்றான் பாரு. லைக் போட்டாச்சு, 6வது லைக்கு போட்டாச்சு போட்டாச்சு. அக்கா குட்டி தம்பி, குட்டி தம்பியா இது? குட்டி சைத்தான் தம்பியா இது? அப்புறம் மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அங்க பாரு குட்டி.
காலையில லைவ் போட்டாலே காலையில லைவ் போட்டாத்தே எனக்கு போகும். இந்த டயத்துல போட்டா எனக்கு போகாது. சும்மா.